இந்தியாவுடைய விமானங்களை பயன்படுத்தி இலங்கையில அசாதாரண சூழலால் பாதிக்கப்பட்டு இன்னல்களுக்குள்ளாகி இருக்கின்றவர்களை மீட்பதற்கான பணிகள்ல ஈடுபடுத்துறதுக்கு விமானங்களை கோரியிருக்கிறது இலங்கை பாதுகாப்பு அமைச்சு. அதாவது இன்று காலையில பாதுகாப்பு அமைச்சு உத்தியோகபூர்வமாக இந்திய தூதரகத்தோடு தொடர்பு கொண்டு தொடர்பான பேச்சுவார்த்தையை நடத்தியிருந்தார்கள். இந்திய விமானங்களை வைத்துக் கொண்டு இலங்கையில அசாதாரண சூழலால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பதற்கான பணிகளை செய்வதற்கு விமானங்களை வழங்குமாறு, இந்த விமானங்களை வழங்குவதற்கு இப்பொழுது இந்தியா ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. இந்த விமானங்கள் இப்பொழுது இலங்கையினுடைய கொழும்பு கடற்பரப்புல நங்கூரமிடப்பட்டிருக்கின்ற இந்தியாவுடைய போர்க்கப்பல் ஒன்று இப்பொழுது இங்கே தரித்து நிற்கிறது. இந்த கப்பல்ல இருக்கிற விமானங்களை தான் இப்பொழுது பயன்படுத்த போறாங்க. இதுல இருக்கிற ஹெலிகாப்டர்கள் பயன்படுத்தப்பட போவதாக இப்பொழுது கிடைத்திருக்கிற செய்திகள் சொல்லப்படுகிறது. குறிப்பாக இன்று பின்னர் வேளையிலிருந்து இந்த ஹெலிகாப்டர்கள் நாட்டின் பல பகுதிகளில் மீட்பு பணிகள்ல ஈடுபடும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அதுக்கான பேச்சுவார்த்தைகள் இப்பொழுது நடந்து முடிந்திருக்கிறது. இந்தியா ஒப்புதல் வழங்கியதுக்கிணங்க ஐ என் எஸ் விக்ராண்ட் அப்படின்ற ஹெலிகாப்டர்கள் இந்த மீட்பு பணிகளுக்கு பயன்படுத்தப்பட போகிறது. எனவே இந்த போர்க்கப்பல்ல இருக்கிற அத்தனை விமானங்களும் இதற்கு பயன்படுத்தப்படலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஏற்கனவே இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான விமானங்கள் இப்பொழுது மீட்பு பணிகள்ல ஈடுபட்டுக் கொண்டிருக்காங்க. நேற்று முதல் இருபத்தி நான்கு மணித்தியாலும் இந்த விமானங்கள் இப்பொழுது பறந்து கொண்டிருக்கிறது. முடிந்தளவு மீட்பு பணிகள் நடந்து கொண்டிருந்தாலும் ஒரு சில விமானங்கள் மாத்திரமே பயன்படுத்தப்படுவதால இதனால் காலதாமதம் ஏற்படுகிறது. உடனடியாக மக்களை மீட்க முடியாத நிலைமை ஏற்பட்டிருப்பதன் காரணமாகவே இந்தியாவுடைய விமானங்கள் கோரப்பட்டிருந்தது. எனவே இதற்கு இந்தியா உடனடியாக அனுமதி வழங்கியிருக்கிறது. அதோடு மீட்பு பணிகளுக்கு தேவையான அத்தனை வசதிகளையும் உடனடியாக இந்தியா செய்வதற்கு தயாராக இருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. குறிப்பா இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், மக்கள் தொடர்பு கொள்ள முடியாமல் இருக்கிறது. அனர்த்த முகாமைத்துவ மையத்தையோ அல்லது போலீசாரையோ அவசர சேவையோ வந்து தொடர்பு கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. காரணம், மின் துண்டிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதோடு தொலைத்தொடர்பு கோபுரங்களுடைய சிக்னல்கள் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. கையடக்க தொலைபேசிகள் மூலமா தொடர்பு கொள்ள முடியாத நிலை, இன்டர்நெட் கூட இல்ல, தொலை தொடர்பு நிக்கப்பட்டதால அந்த தொலைத்தொடர்புக்கான அந்த சிக்னல் கூட முடியாத நிலை, தொலைபேசியில் அடுக்க முடியாத நிலையும் கூட இருக்கிறது. எனவே இந்த மாதிரியான பல இன்னல்கள் இப்பொழுது ஏற்பட்டிருப்பது அசாதாரண சூழல் கொஞ்சம் மோசமடைந்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கு. இன்னும் இரண்டு மூணு நாட்களுக்கு இது தொடரும் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. இதன் காரணமாக விரைவான மீட்பு பணிகள் தேவை அப்படின்றதுக்காக பலதரப்பட்ட முயற்சிகள் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. சற்று நேரத்துக்கு முன்பு பிரதமர் தலைமையிலான ஒரு கூட்டம் நடைபெற்றிருந்தது. ஜனாதிபதி தலைமையிலான ஒரு கூட்டம் நடைபெற்றிருந்தது. இந்த கூட்டத்தில் ஜனாதிபதி ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறாரு. அபிவிருத்தி சபை கூட்ட தலைவர்களோடு இந்த சந்திப்பு ஆன்லைன் மூலமாக நடந்திருந்தது. உடனடியாக மீட்பு பணிகளுக்கு தேவையான நடவடிக்கைகளை செய்யுங்கள். ஹெலிகாப்டர்கள், படகுகள், வாகனங்கள் எல்லாமே தயார் நிலையில் இருக்கிறது. போதுமான அளவில் அது கொடுக்கப்படும். இந்த பிரதேசத்துல தேவையோ அது உடனடியாக கொடுக்கப்படும். பணம் இதற்கு தடையாக இருக்கக்கூடாது. ஏற்கனவே ஒன்று தசம் இரண்டு பில்லியன் ரூபாய்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. பணத்தை பற்றி எந்த இடத்திலும் தடை இருக்கக்கூடாது. பணம் ஒரு தடையாக இந்த மீட்பு பணிகளுக்கு இருக்கக்கூடாது அப்படின்றத வலியுறுத்தி இருந்தார் ஜனாதிபதி. எனவே உடனடியான மீட்பு பணிகளை தொடருமாறு வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருக்கிறது. காரணம், அதிகளவான இடங்கள் இலங்கையினுடைய இந்த பிரதேசம் அந்த பிரதேசம் எல்லா பிரதேசத்திலையும் மிக பாரியளவான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் மிக முக்கியமானது.
எல்லா இடங்களிலும் தண்ணீர், மரம் விழுந்திருக்கிறது. அறுபத்தையாயிரத்துக்கும் அதிகமான மின்சார தடை ஏற்பட்டிருக்கிறது. அறுபத்தையாயிரத்துக்கும் மேற்பட்ட மின்தடை. இதுல இருபத்தி ஆறாயிரம் மின் தடைகளை மாத்திரமே மின்சார சேவையால் இதுவரைக்கும் பூர்த்தி செய்ய முடிந்திருக்கிறது, சீர் செய்ய முடிந்திருக்கிறது. தொடர்ச்சியாக மழை என்றும் பாரா புயல் என்றும் பாராமல் தொடர்ச்சியான நடவடிக்கைகள் நடந்து வருகிறது. காரணம், மின்சாரம் இருந்தால் தான் தொலைத்தொடர்புகளை இணைக்க முடியும். இதன் காரணமாக மின் மின்சாரம் கண்டிப்பாக தேவை அப்படின்ற அடிப்படையில இந்த வேலைகள் தொடர்ச்சியாக இருபத்தி நான்கு மணி அளவும் நடந்து வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கு. அத்தியாவசிய சேவைகள் இருக்கிறவங்க எவருக்கும் விடுமுறை வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. இதுல கொழும்பினுடைய பல பிரதேசங்களையும் நீர் தாக்கக்கூடிய அளவில இருக்கும். அண்மையில இப்பொழுது ஒரு பத்து நிமிடத்துக்கு முன்பு அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்கள் ஒரு ஊடக சந்திப்பை வைத்து பல விஷயங்களை சொல்லியிருக்காரு. பூகோட, கொழும்பினுடைய பூகோட பிரதேசம் களனி கங்கையினுடைய நீர்மட்டம் நிறைந்து வழிவதால அந்த பிரதேசத்தில் இருக்க மக்கள் உடனடியாக வெளியேறுமாறு வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருந்தது. இதுல பூகோட பிரதேசத்துல பன்னிரண்டு மீட்டருக்கும் அதிகமான உயரத்துல நீர் இப்பொழுது பறந்து கொண்டிருப்பது ஒரு ஆபத்து நிலையை ஏற்படுத்தி இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த நிலைமையானது கொழும்பின் பல இடங்களை பாதிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. மிக மோசமான ஒரு சூழலை இப்பொழுது இந்த பிரதேசம் எதிர்கொள்வதாகவும் அங்கிருக்கிற மக்கள் பாதுகாப்பாக உடனடியாக வெளியேறுமாறும் வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஏற்பட்டிருந்தது. ஆனால் அந்த வெள்ளத்தின் அளவை விட மிக அதிகமாக இந்த முறை பதிவாகி இருப்பது மிகப்பெரிய அளவான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இலங்கையினுடைய பல பிரதேசங்கள்ல நானூறுக்கும் அதிகமான மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது, பாதிக்கப்பட்டிருக்கிறது. கிழக்கு மாகாணத்துல முன்னூற்று ஐம்பதுக்கும் அதிகமான மில்லிமீட்டர் அளவிலான மழை இதுவரையில பதிவாகி இருக்கிறது. இருபத்தி நான்கு மணி நேரமும் தொடர்ச்சியாக இரண்டு நாட்களுக்கு மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கும் சொல்லி எதிர்பார்க்கப்படுது. தித்வா புயலுடைய பாதிப்பு இப்பொழுது வடக்கின் கரையோர பிரதேசங்களை இப்பொழுது பாதித்துக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுது. இந்த புயலினுடைய தாக்கம் குறைந்து கொண்டு நாளை சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை காலை இது கரையை கடக்கும். தமிழ்நாட்டின் கடற்பரப்பினூடாக சில கிராமங்களின் மூலமாக இது கரையை கடக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. கரையோர பிரதேசங்கள்ல இப்பொழுது முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், இந்த கரையோர பிரதேசங்கள் இருக்கிற மக்கள் இந்த காற்றினுடைய வேகத்தை அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்துல இந்த தித்வா புயல் இப்பொழுது வீசிக் கொண்டிருப்பதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கு. இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல போனா, இதுவரைக்கும் ஐம்பத்தி ஆறு பேர் உயிரிழந்திருக்காங்க. இதுல கடந்த எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துல மாத்திரமே நாற்பத்தி ரெண்டு மரணங்கள் பதிவாகி இருக்கு. இன்னும் இழப்புகள், சேதங்கள் விவரங்களை முழுமையாக அறிந்து கொள்ள முடியாம இருக்கு. காரணம், தொலைத்தொடர்பினுடைய பாதிப்பு, தொலைத்தொடர்பு உடனடியாக இல்லாத சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டிருப்பதால உடனடியான பாதிப்புகளை இன்னும் அறிந்து கொள்ள முடியாமல் இருப்பதாக சொல்லப்படுது. எந்த அளவு